அப்பா வரவில்லையே, நான் பார்க்கவில்லை என்று.
கமல் சார்.
வணக்கம் தம்பி, வாங்குப்பா. சாப்பிட்டீங்களாப்பா? நிம்பல் என்ன சாப்பிட்டா?
Kamal sir.
Thank you Raj views official. அப்படிதான் கமெண்ட் போட வேண்டும். தவறான கமெண்ட் போடாதீங்கள். நிம்பல் போட்டால் நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. நல்லதா போடுங்க, நல்லதா நாலு வார்த்தை பேசுங்கப்பா. ஏன்பா இப்படி பண்றீங்க?
இது என்ன லைக்கே ஒண்ணு கூட இல்ல.
దేంట్లో అది అప్పుడప్పుడు అట్లా మస్తుంది ఉంది. ఫిఫ్టీకి పైన ఉంది. లైవ్లో ஒரு சின்ன சண்டை போடுங்க. கண்டிப்பாக நன்றி. ஏன் இப்படி சொல்றீங்க நந்தினி பேபி? நாங்க ஏன் லைவ்ல சண்டை போடணும்? ஓ கோபி கோழி காக்கி ஏகி கோலியோ இக்காக்கி ஓச்சி கீக்கமோ ஒனியோ கோரியோ ஆலி ஓ ரிச்சிக்கி ஓ சிக்கியோ ஓ மாமோ ஓ நம்மள நிம்பல் கோவப்படுத்துறான், நம்மள் கண்டை வார்த்தையில பேசுறான். நிம்பல் கோவப்படுத்தாதீங்க. ஹாய் அக்கா, ஹாய் தம்புடு, நமஸ்தே தம்புடு. அக்கா மொபைல மாமா கிட்டே கொடுக்கா ஃபர்ஸ்ட். மாமா தான் நம்மள்கிட்ட கொடுத்துட்டான் பிரியா. மாமா நம்மள்கிட்ட கொடுத்தா நம்மள் என்ன பண்றான்? நம்மள் வாங்கிக்கிறான், நம்மள் பேசுறான், நம்மள் என்ன பண்ணுவான்? மாமா இங்க இருக்கிறார். நம்ம மாமா எதிர் எதிர்நோக்கல, அதுக்குள்ள நம்ம திருப்பிட்டான் கேமராவை. மாமா மூஞ்சில் பார்த்துடுச்சு. அந்த ஃபேக் ஐடி இருக்கிறான் பாரு பிரியா, தட்டி விடு. யார் இவன் நம்பர் கேக்குறான்?
தூக்கம் வருதும்மா.
கிறுக்கு பையன். அந்த கிறுக்கு பையனை அச்சி தட்டி விடுமா. நம்பர் எவன் கொடுக்குறான் நம்பர்? எவனுக்கு நம்பர் கொடுக்க கூடாது. திட்டுன்னு சிரிக்காதீங்க அக்கா. ஐயோ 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 ஐயோ. நிம்பல் திட்டுறான், நம்ம சிரிக்கிறான், நம்ம சிரிக்கிறான், நிம்பல் திட்டுறான். அரே ஓ சம்போ. You don't know Tamil. I don't know Tamil, yeah. I mix all language for you. Okay? You will understand.
JK இருக்கியா?
A O A உம், ఏంటిరా இப்படி பேடு கமெண்ட் போட்டுன்னு வரீங்க பேடு பாய்ஸுங்களா? நிம்பல் கரெக்டு கரெக்டுగా మాట్లాడలేదంట. నేను కరెక్ట్ కరెక్ట్గా ఎట్ట మాట్లాడేది? ఓ జేకే, నో స్లీపా జేకే? ఏ மாம்ஸ், சொல்லு மாம்ஸ்.
ஜேகே ஜேகே தூக்கம் வருது ஜேகே. கூடு ஜேகே.
படிக்காதீங்க அக்கா.
ஜேகே தூக்கம் தூக்கமா வருது JK.
Okay. Not not seven, என்னடா நிம்பளுக்கு வேணும் சொல்லுடா.
என்ன சாமியோ சாமி.
நிம்பல் கரெக்டாக கமெண்டே போடுடா.
அட தேவா டோமரு, என்ன டோமரு உனக்கு சொல்லு. பேக்கரி பண்ணு. ம்
அதை வாங்கி தின்னு.
அத சொல்லு. என்னவோ தெரியல ஜேகே, இன்னைக்கு ரொம்ப தூக்கம் வருது ஜேகே.
ஃபெக்கேடி மண்டை ஓடு மண்டிங்களா? நிம்மல் மண்டையிலை செவுத்துல எடுத்து ஆணி அடித்து விடுவேன்.
ஜேகே டெய்லியும் வாயேன் ஜேகே, ஏன் ஜேகே வரவே மாட்டேற நீ சொல்லு.
மண்டை ஓடு மண்டைங்களா? பேடு கமெண்ட் பாய்ஸுங்களா? நல்ல கமெண்டா போடுங்க, பேடு கமெண்ட் போடாதீங்க.
அந்த தேவான்ற ஆளுங்களெல்லாம் தூக்குங்க.
ஏண்டா நீங்கள் பேடு கமெண்ட் தான்
அந்த தேவான்ற ஆளே வேண்டாம்.
பிளாக் செய்யுங்கள் அவனுங்களை.
அது வந்தாலே எல்லாம் ஏடா கூடமா வருது.
ம் பேடு பாய்ஸ் எல்லாம் பேடு பாய்ஸ்.
ஆமா.
ம்
நோட்டிஃபிகேஷன் வரலையா? என்ன நோட்டிஃபிகேஷன் வரலன்ற ஜேகே? நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணா வருமே ஜேகே.
சொல்லுங்க Vijay. Hi Bharathi Kannan, hello.
நான் என்ன பண்றது சொல்லு. சரி, என்ன சாப்பிட்ட நீ சொல்லு JK.
Oh Naveen, thank you Akhil, thank you Akhil, thank you.
ஆதிய பாத்தியா? Aadhi Aadhi
Ramesh hi, வணக்கம்.
சூப்பரம்மா, நீ மட்டும்தாம்மா என் கூட்டாளிம்மா நீ.
ஹலோ. அச்சச்சோ, லவ்லி பாய், ஹலோ, நமஸ்தே ஜி. பிரதீப் ஹலோ, ஹாய். விஜய் ஷர்மிளா சொல்லுங்க அக்கா.
என்ன சரக்கு Bro Dilip Kumar?
Okay Vijay Sharmila, next time நான் அப்படி.